சார், இப்போ வந்து இந்த பிரசன்ன ஜோதிடம் சொல்றாங்களா சார், இந்த சோழி போட்டு பார்க்கறது, ஸோ அதெல்லாம் வந்து எப்படி சார்?
ஆமாம்,
அதுவும் வந்து எண் கணிதத்தோட ஒத்து போகிற மாதிரி தானா?
இல்லை இல்லை, பிரசன்னம் என்பது வேற.
ம்.
பிரசன்னம் என்பது தனி டாபிக். இப்போ பிரசன்னத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சோழி சோழி பிரசன்னம் இருக்குது, ஆருட பிரசன்னம் இருக்குது, தேவ பிரசன்னம் இருக்குது, அஷ்டமங்கல பிரசன்னம்னு இருக்குது. இது எல்லாமே இந்த பிரசன்னத்தை வந்து எங்கே வந்து பெருசாக பார்ப்பாங்க அப்படின்னா கேரளாவில் மட்டும்தான் பார்ப்பாங்க. நம்ம தமிழ்நாட்டிலையும் பார்க்குற பழக்கங்கள் இருக்குது. ஆனால் இதுக்கு வந்து நியமங்கள், விதிமுறைகள் அதிகம். இப்போ அஷ்டமங்கல பிரசன்னம் அப்படின்னா அதுக்கு வந்து நம்ம தனித்த ஒரு பூஜைகள் செய்யணும். பூஜைகள்னால் அதுக்குன்னு தனி விளக்கு வழிபாடு செய்துட்டு, அதுக்கப்புறம் நவக்கிரக பூஜைகள், அப்புறம் கலச பூஜைகள் இதெல்லாம் பண்ணிவிட்டு அஷ்டமங்கல பிரசன்னம் அப்படின்னா நிமித்தத்தை பார்க்கணும். நிமித்தம் அப்படின்றத அண்ணன் அப்போ இருக்கக்கூடிய இயங்கக்கூடிய கிரகத்தையும் பார்க்கணும். அப்போ என்னென்னலாம் நடந்து நம்ம நமக்கு பார்வையெல்லாம் பார்வையில் என்னென்னலாம் நடக்குது நடந்திருக்கிறது அப்படின்றதையும் நம்ம வந்து கரெக்டான முறையில் கவனித்து அதன் பிறகு தான் அதனுடைய பலன்களை நம்ம சொல்ல முடியும். ஆனால் ஜோதிடம் இல்லாதவர்களுக்கு இதை ஜோதிடம் இல்லாதவர்களுக்கு மட்டுமே இந்த பிரசன்னம் வந்து உதவி செய்யும். இப்போ ஜோதிடம் இருக்கிறவங்களும் jathagam இருக்கிறவங்களும் பார்க்கலாம், இந்த பிரசன்னத்தை பார்க்கலாம். அவங்க எப்போ பார்க்கலாம் அப்படின்னா, நம்ம ஜோதிடரை நிறைய ஜோதிடரை நான் பார்த்துட்டேன், எனக்கு எந்த ஒரு இதில் எந்த ஒரு பதிலுமே எனக்கு சாட்டிஸ்ஃபைடு இல்லை, எனக்கு திருப்திகரமாக இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் சோழி பிரசன்னம், ஆரூடம் இந்த மாதிரி பார்க்கலாம்.